சிஐடியின் தமிழ்நாடு பதினாறாவது மாநில மாநாடு இப்பொழுது coimbatore நடந்து கொண்டிருக்கிறது. சிஐடியுடைய அகில இந்திய மாநாட்டிற்கு முன்பாக அனைத்து மாநில மாநாடுகளும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாடுகளில் இன்றைய தினம் இந்தியாவில் இருக்கிற அனைத்து உழைப்பாளிகளின் கனவுகளும் அவர்களது அபிலாசைகளும் நிறைவேற்றப்படுவதற்கான திட்டங்களும் ஆலோசனைகளும் இங்கே உருவாக்கப்படுகிறது. இந்திய ஆளும் வர்க்கம் மிகவும் கோரமாக இந்திய உழைப்பாளிகளை தாக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். வெளிப்படையாகவும் சரி, மறைமுகமாகவும் சரி, ஒட்டுமொத்த உழைப்பாளிகளை, அது ஆலை தொழிலாளிகளிலிருந்து அலுவலக ஊழியர்களிலிருந்து முறைசாரா உழைப்பாளிகள் வரைக்கும் இவர்களை ஒட்ட சுரண்டுவதற்கான ஒரு ஏற்பாடு. இந்தியாவினுடைய பில்லியனர் வளர்ச்சி, பெரிய மகா கோடீஸ்வரர்களின் வளர்ச்சியும் இந்த சுரண்டலும் ஒன்றோடு ஒன்று கலந்தது. இது இயல்பாக நிகழ்ந்துவிடவில்லை, வேறு விதத்தில் அவர்களது சொத்து குவிப்பு நிகழ்ந்துவிடவில்லை, அல்லது இவர்களது கீழே வறுமையின் கீழ் தள்ளப்பட்டதும் நிகழ்ந்துவிடவில்லை. ஆகவே தான் வறுமை குறியீடு இந்தியாவில் மிகவும் அதிகமாக இருப்பதை நாம் காண முடியும். இந்த கோர சுரண்டலுக்கு ஆட்பட்ட உழைப்பாளிகளை இன்னும் மீண்டும் சுரண்டுவதற்கான ஏற்பாடு, காரணம் முதலாளித்துவம் கடுமையான நெருக்கடியில் இருக்கிறது இப்பொழுது. அது மீடுவதற்கான மார்க்கங்கள் மிக குறைவாக இருக்கிறது. இவர்கள் ஏராளமான வழிமுறைகளை நவீன தாராளமயம் தோல்வி அடைந்த ஒரு சூழலில் வேற ஏதாவது முறைகளில் இதை மேனேஜ் பண்ணுவதற்கு இவர்கள் முயற்சித்தாலும் வெற்றி பெற முடியவில்லை. ஆகவே தான் டைரக்டாக இப்பொழுது சில தாக்குதலை துவ துவக்கியிருக்கிறார்கள். ஒன்று, அரசாங்கத்தினுடைய சொத்தை அப்படியே எடுத்துக்கொள்வது, ஒரு தேசத்தினுடைய இயற்கை வளங்களை அப்படியே எடுத்துக்கொள்வது, டைரக்ட் டிரான்ஸ்ஃபர். டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் வந்து அரசின் பொது நிதியிலிருந்து சொத்திலிருந்து ஒரு direct transfer, direct income transfer என்ற ஒரு ஸ்கீம் இருக்கிறது. ஒரு ஒரு வருமான பகிர்வை உருவாக்க உழைப்பாளிகளுக்கு இந்த மாதிரியான ஓரளவு ஏதேனும் ஒரு வகையில் அவர்களது வறுமையை, அவர்களது சம்பள இழப்பை ஈடுகட்டும் சில திட்டங்கள் உலகத்தில் முன்வைக்கப்படுகின்றன. மாறாக அரச அரசே அரசின் சொத்தையும் அரசின் மக்களின் பொது சமூகத்தின் இயற்கை வளங்களையும் பெருமுதலாளிகளுக்கு அப்படியே தாரை வார்ப்பு என்பது அதிகரித்திருக்கிறது. இது எல்லா துறைகளிலும் அதிகரித்திருக்கிறது. இதற்கு ஏற்ப சட்டங்களும் இப்பொழுது நிறைவேற்றப்படுகிறது. அது மோட்டார் சட்டத்திலிருந்து அல்லது தொழிலாளர் சட்டத்திலிருந்து அல்லது இன்சால்வன்சி ஆக்டிலிருந்து எதுவெடுத்தாலும் சரி, முதலாளித்துவ ஜனநாயக பாராளுமன்ற அமைப்புகள் இந்த சுரண்டலை கெட்டிப்படுத்துவதற்கு அதனுடைய அனைத்து சட்டம் இயற்றும் அங்கங்களும் இப்பொழுது களத்தில் இறங்கியிருக்கின்றன. ஆகவே தான் தொழிலாளர் நிய சட்டங்களை இப்பொழுது இப்போ கூட இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கும் இந்த தருவாயில் இந்தியாவில் உலகத்திலேயே இந்த death of industrial accident, the fatality of the industrial accident இந்தியாவில் தான் அதிகம். உலக உலகத்துடைய உலகத்துடைய மொத்த மதிப்பீடுகளில் அமெரிக்காவை விட அல்லது இங்கிலாந்தை விட இந்தியாவில் ஆலைகளில் ஆலை விபத்துகளில் இறந்த உழைப்பாளிகளின் எண்ணிக்கை பூகம்பங்களில் இறந்த உழைப்பாளிகள் எண்ணிக்கையை விட அதிகம். அப் ஆகவே இந்த இந்த மாதிரியான நாடுகளில் ஆலைகளில் தொழில் பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி என்பது ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஃபேக்டரிஸ் ஆக்டில் இந்திய உழைப்பாளிகளை காப்பாற்றுவதற்கான ஒரு குறைந்தபட்ச ஏற்பாடு, ஒரு எவ்வளவு வெண்டிலேஷன் இருக்கணும், எவ்வளவு ஹீட் இருக்கணும், இதெல்லாம் வரையறை செய்யப்பட்டது. ஆல் சேஃப்டி ஸ்டாண்டர்ட் ஏற்கனவே வரையறை செய்யப்பட்ட well defined in Indian Act. ஏராளமான இண்டஸ்ட்ரி ஸ்பெசிபிக் சட்டங்களிலும் பிளான்டேஷன் ஆக்டில் ஒரு பிளான்டேஷன் தொழிலாளியின் தொழிலக பாதுகாப்பு வரையறை செய்யப்பட்டது. ஒரு டாக் ஒர்க்கர், கப்பல் தொழிலில் வேலை செய்கிறாங்க, அந்த டாக் ஒர்க்கருக்கு அவரது பணி நிலைமை வரையறை செய்யப்பட்டது. இதே மாதிரியான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கருடைய பணிநிலை பணி நிலைமை அவரது பாதுகாப்பு வரையறை செய்யப்பட்டது. அனைத்தையும் மொத்தமாக்குவது என இவர்கள் முடிவெடுத்து அனைத்தையும் சிதைத்திருக்கிறார்கள். இப்பொழுதும் கூட உலக அளவில் பாதுகாப்பு தொழிலாளிகளின் உயிர்களை பா இது இது வந்து ஏதோ ஒரு ஆலையில் விபத்து அதை ஒட்டி தொழிலாளிகள் பாதுகாப்பு என்பது அல்ல. இது தொழிலாளிகளின் உயிர் வாழும் உரிமை சம்பந்தப்பட்டது. It is integrally connected to the right to life of the worker who has been engaged by any entrepreneur. அவனது அவனது ஜீவாதாரம் சார்ந்த ஒரு பிரச்சனை இது. இவ்வளவு விபத்தும் நடந்தும் மோடி கடந்த இப்போ ஒரு பத்து ஒரு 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 மாசமா நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா சட்டங்களும் யாருக்குமே தெரியாமல் முன்மொழியப்பட்டிருக்கிறது இந்தியாவில். நேற்று இன்னைக்கு கூட அது அவகாசம் முடிஞ்சு போச்சு. சிஐடி அதில் தலையிட்டு சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறது செக்டார் ஸ்பெசிஃபிக்காக. ஆகவே எவன் செத்தாலும் பரவாயில்லை, யார் தாலி அறுத்தாலும் பரவாயில்லை, லாபம் ஈட்டுவதற்கு சகல ஏற்பாடுகளையும் ஆளுவர்க்கம் செய்கிறது. இது நான் தொழிலாளிகள் மாநாடை ஒட்டி தொழிலாளிகள் சார்ந்த உயிர் பாதுகாப்பு, விவசாயிகளும் சரி, விவசாயிகளுக்கும் இயற்கை விலங்கு வனவிலங்குகளுக்கும் இடையான முரண்பாடு, இதில் இறந்தவர்கள் இந்த அனிமல் ஹியூமன் கான்ஃபிளிக்ட் இவை இது அதிகமாக இன்க்ரீஸ் ஆகி பாம்பு கடிச்சு செத்த விவசாயிகளின் எண்ணிக்கை பூகம்ப எண்ணிக்கையை விட கூடுதல். இந்த மாதிரியான அல்லது இதர வன விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே நடக்கிற ஏற்பாடு. ஆகவே எல்லா உழைப்பாளிகளுக்கும் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இன்றைய தினம் உருவாகி இருக்கிறது. ஆகவே மொத்தத்தில் இவர்கள் இந்த சுரண்டலை அதிகப்படுத்துவதற்கு ஏற்பாடு. இதை எதிர்ப்பு குரல் அமைப்பு ரீதியாக செங்கொடி இயக்கமோ அல்லது இதர இயக்கங்களோ அமைப்பு ரீதியாக ஒன்று திரள விடாமல் நீ சங்கமற்ற பணித்தளங்களை உருவாக்க, யூனியன் ஃப்ரீ ஒர்க் பிளேஸ் என்ற ஒரு கான்செப்டில் அதை வந்து அதை வந்து யூனியன் ஃப்ரீ ஜோன், எல்லா இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் யூனியன் ஃப்ரீ ஜோன் என்ற முறையில் இப்பொழுது அமைப்பதற்கு சட்டங்கள் வகை வர வகை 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 செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே சங்கம் இருக்காது, அங்கே ஒரு கலெக்டிவ் பார்கனிங் இருக்காது, அங்கே கூட்டுப்பேர உரிமையை தொழிலாளி எதுவுமே செய்ய முடியாது. இவர்கள் இவர்கள் உங்கள் வாயை பொத்திக்கிட்டு தான் அவங்களுக்கு வேலை செய்யணும் என்ற முறையில் அவ தான் கான்ட்ராக்டு, கேஷுவல், கான்ட்ராக்டு கேஷுவல் தொழிலாளிகளுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. கூலியிலிருந்து அவன் உயிர் வரைக்கும் எந்த பாதுகாப்பும் கிடையாது. மூலதன சுரண்டலுக்கு அவன் எப்பொழுதுமே சமர்ப்பணம் செய்யப்பட்டவன் என்ற முறையில் தான் அந்த சுரண்டலும் நடக்கிறது. ஆகவே இந்த மாதிரியான ஒரு சூழலில் சிஐடியு இந்த இந்த இன்றைய தினம் மாநாடுகளில் இந்த தொழிலாளிகளை பாதுகாப்பதற்கான இந்த முயற்சியில் இறங்குகிற பொழுது இந்தியாவில் பிரத்யேகமாக ஜாதி மத அடிப்படையில் உலகம் முழுவதுமே இந்த மாதிரி வேறு சில உழைப்பாளிகளின் கவனத்தை திசை திருப்புவதற்கு ஆளும் வர்க்கம் எல்லா நாடுகளிலும், ஐரோப்பாவிலும் சரி மற்ற நாடுகளிலும், ஐரோப்பாவில் ஜனபோபியா, வேறு சில கோ கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகிறது, ராசிசம் முன்வைக்கப்படுகிறது. நம்ம ஊரில் கேஸ்ட்டு, நம்ம ஊரில் ரெலி மதம், இது போன்ற முறைகளில் மக்களை மோத விடுவதும் அவர்களை வேற மடைமாற்றம் கவனத்தை மடைமாற்றி ஒன்று கூடி ஆளும் வர்க்கத்தை எதிர்ப்பதற்கான சில தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்தையும் இந்த மாநாடு தீர்மானித்து இந்த தொழிலாளி வாழ்ந்தால் இந்த தேசம் வாழும், உழைப்பாளி வாழ்ந்தால் அவர்களது நல்ல சிந்தனையும் செயல்பாடுகளும் இந்த தேசத்தில் ஆரோக்கியமான ஒரு பொது வாழ்வை அரசியலை உருவாக்கும் என்ற முறையில் இந்த மாநாடுகள் விவாதித்துக் கொண்டிருக்கின்றன. நன்றி, வணக்கம்.